அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் நம்மளுடைய குழுமம் அர் ரஹ்மான் இஸ்லாமிய குழுமம் போட்டியை தொடங்கியுள்ளது. இந்த போட்டியில் பெண்கள் மட்டும்தான் பங்கேற்க வேண்டும். இது என்ன போட்டி என்றால் கேள்வி பதில் போட்டி. அர் ரஹ்மான் இஸ்லாமிய குழுமம் நடத்தக்கூடிய கேள்வி பதில் போட்டி சஹாபாக்கள் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறில் இருந்து கேள்விகள் கேட்கப்படும். மொத்தமாக இருநூறு மதிப்பெண் கொண்ட கேள்விகளாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த குழுவில் இர இணைந்ததற்கு பிறகு கேள்விகள் எதிலிருந்து இருக்கும், அதை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விவரம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லப்படும். மேலும் இந்த போட்டி ஆரம்பமாகும் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதியன்று இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகிறது. அதற்குள் எந்தெந்த சகோதரிகள் இணைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் இணைந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மளுடைய கேள்விகள், அதாவது போட்டியில் வரக்கூடிய அனைத்து கேள்விகளும் நாம் யூடியூப் சேனலில் தான் பதிவிடப் போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அதில் அதில்தான் கேள்வி கேட்கப்படும். இன்ஷா அல்லாஹ் எந்த நம்பருக்கு உங்களுக்கு பதில் அனுப்ப வேண்டும் என்பதை பற்றி பின்னர் தெரிவிக்கப்படும். நெக்ஸ்ட் பரிசு விவரம் பற்றி பார்க்கலாமா? முதல் பரிசு மூன்று கிராம் வெள்ளி நாணயம், இரண்டாவது பரிசு இரண்டு கிராம் வெள்ளி நாணயம், மூன்றாவது பரிசு ஒரு கிராம் வெள்ளி நாணயம், நான்காவது பரிசு கிஃப்ட் பாக்ஸ். இன்ஷா அல்லாஹ் இந்த போட்டியில் அனைவரும் கலந்து கொண்ட சகோதரிகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும் இன்ஷா அல்லாஹ்.